குகை கோயில்கள், கல்வெட்டுகள், தொல்லியல் சின்னங்கள்னு நிறைஞ்சு சோழர், பாண்டியர், முத்தரையர், தொண்டைமான்களால் ஆட்சி செய்யப்பட்ட வரலாற்று புகழ்பெற்ற புதுக்கோட்டை மண்ணில் உங்க எல்லாரையும் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் மொழி போர் பெரும் முக்கியத்துவம் கொண்டது. அந்த மொழி போர்ல உயிரை தந்து தமிழ்காத்த இரண்டு தியாகிகள் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்தவங்க. விராலிமலை சண்முகம், கீரனூர் முத்து. இந்த ரெண்டு பேரையும் மறக்க முடியுமா? இந்தியை நிறுத்துங்கள் என்று அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலம் அவர்களுக்கும் தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபடுங்கள்னு பேரறிஞர் அண்ணாவுக்கும் கடிதம் எழுதி அனுப்பிவிட்டு உயிர் நீத்தார் கீரனூர் முத்து அவர்கள். நம் உயிரோடு கலந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம் தாய்மொழியான தமிழ் மொழியை காக்க நஞ்சுண்டு இறந்தார் விராலிமலை சண்முகம் அவர்கள். அந்த தியாகச் செயலர்களின் நினைவை போற்றும் விதமாக 1967 கீரனூர்ல கீரனூர் முத்து சீரணி அரங்கமும் திருச்சி பாலக்கரையில கட்டப்பட்ட பாலத்துக்கு 2006 கீழப்பழுவூர் சின்னசாமி விராலிமலை சண்முகம் ஆகியோர் நினைவா சின்னசாமி சண்முகம் பாலம்னு பெயர் வச்சார் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். புதுக்கோட்டைக்கு எத்தனையோ சிறப்புகள், பெருமைகள் இருந்தாலும் அதுல முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த புதுக்கோட்டை மாவட்டம் தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட மாவட்டம். 1974ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் நாள் திருச்சி மற்றும் தஞ்சை மாவட்டங்களின் சில பகுதிகளை ஒன்றிணைச்சு புதுக்கோட்டை என்ற புதிய மாவட்டத்தை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கினார். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்து அரசு விழாவை புதுமையா நடத்தி காட்டியிருக்கிறார் நம்ம மாவட்டத்து பொறுப்பு அமைச்சர் ரகுபதி அவர்கள்.
சட்ட அமைச்சராக இருந்தவர். இப்போது கனிம வளத்துறை அமைச்சராகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். மக்கள் நலனுக்காக ஏராளமான முன்னோடி திட்டங்களை உருவாக்கி தமிழ்நாட்டை மீண்டும் தலைநிமிர வச்சு பொருளாதார வளர்ச்சியில சாதனை படைத்திருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் அரசு மேல பலரும் அரசியல் லாபங்களுக்காக, வயிற்று பிழைப்புக்காக நாள்தோறும் அவதூறுகளை பரப்புறாங்க. அப்படி பரப்புறவங்களுக்கு முதல் ஆளா ஊடகங்களுக்கு முன்னாடி வந்து எதிர்வாதங்களை வைக்கக்கூடியவராக, பதில் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறவர் தான் நம்முடைய ரகுபதி அவர்கள். தன்னுடைய ஆழமான ஆணித்தரமான வாதங்களின் மூலமா ஆட்சியை காக்கும் அரணாக விளங்குகிறார். அவருக்கு உங்கள் அனைவரின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல இந்த மாவட்டத்தின் இன்னொரு அமைச்சர் மாண்புமிகு மெய்யநாதன் அவர்கள் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் துறை மூலமாக மிக சிறப்பான பணியை செய்து வருகிறார். திராவிட இயக்கத்தின் அடிப்படை நோக்கமே சமூக நீதிதான். அதனை காக்கும் துறையை அவர் கையில் வைத்துள்ளார். சாதி அடையாளமாக சுட்டப்பட்ட விடுதிகளை சமூக நீதி விடுதியாக பெயர் மாற்றியது. அது மட்டுமல்ல, விடுதிகளை நவீனமயமாக்குகிறார் மெய்யநாதன் அவர்கள். அனைவருக்குமான அரசு என்பதை மெய்ப்பித்து வருகிறார் மெய்யநாதன் அவர்கள். இந்த அரசு விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள ரகுபதி அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் மெய்யநாதன் அவர்களுக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய சிறப்பாக செயல்படக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்களுக்கும் மாவட்டத்தினுடைய அரசு அதிகாரி அனைவருக்கும் எனது பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக